ஏழு வயது சிறுமியை தாக்கியுள்ள விசித்திர நோயால் அவரது கண், காது, மூக்கு ஆகிய உடல் பாகங்களில் இருந்து ரத்தம் அடிக்கடி வெளியேறி வருகிறது. தாய்லாந்தை சேர்ந்தவர் சிறுமி பாகமட் சஞ்சாய். இவரை ஹெமட்டோஹைட்ரோசிஸ் எனும் வினோத நோய் தாக்கியுள்ளது. பாகமட்டுக்கு கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னர் இந்த நோய் ஏற்பட்டுள்ளது. நோய் தாக்கத்தின் காரணமாக அவருக்கு அடிக்கடி தலைவலி ஏற்பட்டுள்ளது. அப்போது அவரது மூக்கு, கண்கள், வாய், உள்ளங்கை ஆகிய பகுதிகளில் இருந்து ரத்தம் வெளியேற தொடங்கிவிடும். ஆனால் ரத்தம் வெளியேறும் சமயத்தில் சிறுமிக்கு வலி இருக்காது என கூறப்படுகிறது. பாக்கமட்டின் தாய் தனது மகளின் உடல் உறுப்புகளில் இருந்து ரத்தம் வடிவதை வீடியோவாக பதிவு செய்து இணையத்தில் பதிவேற்றியுள்ளார். இதன் மூலம் தன் மகளுக்கான பிரச்சனைக்கு பொதுமக்களிடமிருந்து தீர்வு கிடைக்கும் என அவர் நம்புகிறார். மருத்துவர்களிடம் பாக்கமட் ஆலோசனை பெற்றும் அவர்களால் சிறுமியின் பிரச்சனை குறித்து சரியாக அறிய முடியவில்லை. இது குறித்து பேசிய பகமட், என் வாழ்க்கையையே இந்த நோய் பாழாக்குகிறது. இப்பிரச்சனை இன்னும் அதிகமாகுமோ என கவலையாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். பகமட்டின் தாய் கூறுகையில், இந்த நிலையிலும் என் மகள் தைரியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பதாக தெரிவித்துள்ளார். பத்து மில்லியன் மக்களில் ஒருவரைத்தான் இந்த நோய் தாக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.